ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தெட்டு. இந்த நாற்பத்தெட்டு இங்கேயும் பாக்ஸை கொடுத்துட்டான். ஆனால் அதில் ரெண்டு நம்பர் வரும்னு நினச்சேன், ஆனால் மூணு நம்பருமே வந்துச்சு. ஒன்று ரெண்டு. சிங்கிள் போர்டு ஏ போர்டு ஒன்று, பி போர்டு நாலு, சி போர்டு மட்டும் மிஸ்ஸு, ஆல் போர்டு ஒன்று. பாக்ஸ் நூற்றி நாற்பத்தெட்டு ஃபுல் வின். ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும். ஏன்னா டபுள் ஏழு எழுபத்தி நாலு இது எனக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதனால தான் டி போர்டில் எட்டு கொடுத்தேன். ஏன்னா டி போர்டில் ஒன்று வரும், சி போர்டில் எட்டு வரும். அப்படி சேஞ்ச் ஆகும் தான் பாக்ஸை கொடுத்தேன். கொடுத்த மாதிரி பாஸ் ஆகிடுச்சு. இருபது எட்டு இருபத்தஞ்சு தனலட்சுமி ஜீரோ பதினாலு Mr. Thozha A board அஞ்சு ஒம்பது, பி போர்டு ஜீரோ நாலு, சி போர்டு ஜீரோ நாலு, ஆல் போர்டு ஜீரோ நாலு. டூ டபுள் ஜீரோ ஜீரோ நாலு நாற்பது டபுள் நாலு. சிம்பிளாகவே இருந்துட்டோம். முடிஞ்சால் உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ அவ்வளோ ஸ்ட்ராங் ப்ளே பண்ணுங்கள். முடிஞ்சால் ஆயிரம் செட்டு, முடியலன்னா இன்னும் செட்டு, அதுக்கு முடியலன்னா ஐம்பது செட்டு, அது உங்கள் விருப்பம்.
A B C ஐநூறு, ஐநூற்றி நாலு, ஐநூற்றி நாற்பது, நாற்பத்தி நாலு, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி நாலு, நாற்பது, நாற்பத்தி நாலு. All the best friends.